Sri TV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில் நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவாக நம்ம வரலாறு சார்ந்த நூல்களை பற்றி நிறையா பார்த்துருக்கோம். அதுபோல் சமய தொடர்பான நூல்கள் பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நாம் பார்க்க போகிறது ஒரு வரலாற்று ரீதியான ஒரு குழப்பத்தில் சமயம் எப்படி சிக்குண்டது, அதை எப்படி மீட்டார்கள், அந்த போராட்டம், அது தொடர்பான ஒரு நூலை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு நூறு ஆண்டுகளாக குறிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிடம் என்கின்ற ஒரு கருத்தியல் வந்த பின்னாடி அதனுடைய தாக்கம், அந்த திராவிட இயக்கம், ஜஸ்டிஸ் பார்ட்டி, அவங்களுடைய தாக்கம் வந்து சமயத்துறையிலும் வந்து அவங்க ஈடுபட ஆரம்பித்தாங்க. அதில் என்ன ஆச்சு அப்படின்னா, சைவம் என்பது ஒரு தனித்த சமயம், அது தமிழர்களின் சமயம். அந்த சைவ சமயத்தில் வந்து திடீரென்று வேதமும் சம்ஸ்கிருதமும் பிராமணர்களும் புகுந்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துகள் முன்வைக்கப்பட்டு அது ஒரு பெரிய விவாதக்களமாகவே வந்து மாறிச்சு. அதை தொடர்ந்து திருமுறை புரோகிதம், அதாவது வேள்வி செய்யும் போது, யாகம் செய்யும் போது அங்கே வந்து வேத மந்திரங்கள் வந்து சொல்கிறாங்க. அது வந்து சம்ஸ்கிருதத்தில் இருக்குது, அதை சொல்பவர்கள் பிராமணர்கள். இதை வந்து நாம் வந்து நிறைய இடங்கள், அதாவது திருமணங்கள்லேருந்து கிரகப்பிரவேசங்கள்லேருந்து இதிலெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்த ஒரு கூட்டத்தினர் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதையெல்லாம் வந்து மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி, இந்த சம்ஸ்கிருத மந்திரங்கள் இருந்தால்தானே பிராமணர்கள் வருவார்கள், அந்த வைதிக பழக்கங்கள்லாம் வரும், இதெல்லாம் வந்து நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாமே நாங்கள் வந்து திருமுறைகளை கொண்டு பண்ணுறோம். அதாவது சைவ திருமுறைகள், நாயன்மார்கள் கூறிய பதிகங்கள், அவங்க பாடியிருப்பாங்க இல்லையா, அந்த பாடல்களை எல்லாம் வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சிகரமான ஒரு இயக்கத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அது சரியா இல்லையா என்பது பற்றியதான் இந்த நூல். இந்த நூலுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சைவம் சம்பந்தமான நூல் அப்படின்னு சொன்னால் கூட வைணவம் தொடர்பான ஒரு தலைப்பு, அதாவது நம்மாழ்வாருடைய பாசுரத்தில் வருகின்ற ஒரு வரியை இந்த நூலுக்கு வந்து தலைப்பாக வைத்திருக்கிறார் இந்த நூலாசிரியர் சாமி தியாகராஜன் அவர்கள். இந்த நூலுடைய பேர் என்னன்னா, சொன்னால் விரோதம் ஆயினும் சொல்லுகிறேன். சரி, இந்த நூல் பற்றின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் சொல்லியாச்சு. அடுத்ததாக நூலுக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு பேராசிரியர், சைவம் தொடர்பானவர், அவர் ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரைக்கு எதிர்வினையாகத்தான் இந்த நூல் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதை எழுதிய ஆசிரியர் பேர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இவர் பற்றின அறிமுகம் நமக்கு தேவையில்லை. நம்மளுடைய ஸ்ரீ டிவியிலேயே நிறைய நிகழ்ச்சிகள் அவர் செய்திருக்கிறார். குறிப்பாக குறிப்பாக சிலம்பு பற்றி, சிலப்பதிகாரம் பற்றி அவர் செய்து கொண்டிருந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர்தான் நம்முடைய ஆசிரியர், இந்த நூலை இயற்றியவர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூல் அந்த முன்னாடியே சொன்னது போல் அந்த கடிதம், அந்த கடிதத்தில், அதாவது அந்த கட்டுரையில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, வந்த மொழியும் சொந்த மொழியும் அப்படின்னு சொல்லி, அதாவது சம்ஸ்கிருதம் என்பது தமிழகத்திற்கு வந்த மொழி, தமிழர்களின் சொந்த மொழி தமிழ் மொழி, இந்த ரெண்டுக்கும் வந்து முரண் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைத்து இந்த கட்டுரை வந்து ஆரம்பிக்குது. போகிற போக்குல இல்லை நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறாங்க. அதாவது குறிப்பாக யார் மீது அப்படின்னா பிராமணர்கள் மீது. பிராமணர்கள் சம்ஸ்கிருதத்தை தூக்கி பிடித்தார்கள் அப்படிங்கிற இதை மட்டும் அத்தோட நின்னாம இவர்களுக்கு பிராமணர்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா தமிழகத்தில் வேளாளர்கள் அப்படிங்கிற கருத்தையும் வந்து இந்த கட்டுரை வந்து முன்வைக்கிறது. வேளாளர்கள் தமிழுக்கு துரோகம் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லியே வந்து அந்த கட்டுரை ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறார். அந்த கட்டுரையுடைய முழு பதிப்புமே இந்த நூலுடைய முற்பகுதியில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிராமணர்களும் வெள்ளாளர்களும் கூட்டணி அமைத்து கொண்டு பஞ்சமர் என்கின்ற ஒரு வர்ணத்தை வந்து உருவாக்கி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான வரிசையான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்து கட்டுரை வந்து வைக்குது. இந்த கட்டுரைக்கு மறுப்பாக இந்த நூல் ஒவ்வொரு இடத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரையை மேற்கோள் காட்டி காட்டி இது எவ்வாறு தவறு, இந்த கட்டுரை ஆசிரியர் எந்த இடத்தில் தவறு செய்திருக்கிறார், எப்படி திருமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் ஆசிரியர் வந்து ரொம்ப டீட்டெயிலாகவே வந்து கொடுத்துருக்கார். அப்படி பார்க்கும்போது முதலாவதாக இந்த பஞ்சமர் அப்படிங்கிற வர்ணம் எங்கேருந்து வந்தது, இதனுடைய தோற்றம் என்ன அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் சங்க இலக்கியங்களை ஆசிரியர் மேற்கோள் காட்டி அதில் வருகின்ற தீண்டத்தகாதவர் அப்படிங்கிற மாதிரியான சில வார்த்தைகள்லாம் நமக்கு வருது. அதாவது நம்முடைய சமூகத்த சமூகத்தில் இப்படியான சில பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன, அதுவும் கூட முன்பிருந்தே இருந்ததே தவிர இடையில் யாரோ ஆரியர்களாலோ அல்லது பிராமணர்களாலோ வேளாளர்களாலோ புகுத்தப்பட்டது அல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை வந்து ஆசிரியர் முன்வைக்கிறார். அடுத்ததாக அந்த நூலுடைய மையக்கருத்தே வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தின் சடங்குகளின் போது பொதுவாக வந்து சைவத்தில் ஒரு பாடலை வந்து பாடுகிறார்கள், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தருடைய பாடல். இது திருமண சடங்கிற்கு ஏற்ற பாடல் தானா அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு நாலு வரி இருக்கின்ற பாடலுக்கு இப்படியெல்லாம் விளக்கம் சொல்ல முடியுமா, இவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கின்றனவா அப்படின்னு நாம் ஆச்சரியப்படுற மாதிரி ஆசிரியர் ரொம்ப அழகாகவே சொல்லிட்டு வர்றார். அதாவது ஒரு மோட்சத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு பாடலை கொண்டு போய், ஒரு திருமணம் என்பது ஒரு சுப நிகழ்வு, மோட்சம் என்பதும் நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை, பட் இறப்புக்கு பிறகு கிடைக்கக்கூடிய விஷயம் ஒரு மோட்சம். ஸோ அதை கொண்டு போய் அந்த இடத்தில் போய் திருமண இடத்துல போய் பாடணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து ஆசிரியர் வந்து முன்வைக்கிறார். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேள்வி சடங்குகளில் திருமண, அதாவது திருமண சடங்குகளின் போதும் சரி வேறு சடங்குகளின் போதும் சரி இந்த வேள்வி செய்கிறார் அல்லவா, அந்த இடத்தில் திருமுறைகளை பயன்படுத்தக்கூடாது ஏன் என்பதையும் ஆசிரியர் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து நமக்கு சொல்லியிருக்கிறார். அதே போல் கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காசோ பிள்ளை, மறைமலை அடிகள் இவங்க மாதிரியான சில அறிஞர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழர்களுக்கு என்று ஒரு தனி மறை இருந்தது. அதாவது திருமுறைகளில் வேறு சில தமிழ் நூல்களில் கூறப்படுகின்ற மறைகள், வேதம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இந்த சம்ஸ்கிருத வேதங்களை குறிப்பது இல்லை. தமிழில் ஒரு தனியாக ஒரு வேதம் இருந்தது, அது வந்து கடல் கொண்டு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தியரியை வந்து உருவாக்குறாங்க. அது எப்படி தவறு அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் நிறுவி, எப்படி இந்தியா முழுக்க பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரே வேதம் இருக்கிறதோ அதே வேதம் தான், அதாவது சம்ஸ்கிருதத்தில் அமைந்த அதே வேதம் தான் தமிழர்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் வந்து நிறுவுறார். இதுக்குமே நிறைய பக்கங்களை எடுத்துக்கொண்டு ஆதாரபூர்வமாக ரொம்ப தர்க்கபூர்வமாக இந்த நூல் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுகிறது. அந்த வகையில் தான் இந்த நூல் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நூலாக நம்ம சொல்ல முடிகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு வர்றார். அதாவது கோயிலில் அர்ச்சனை சொல்கிறோம் அல்லவா, அந்த அர்ச்சனைக்குரிய மொழியாக எது இருக்க வேண்டும்? கோவிலில் சம்ஸ்கிருதம் பயன்படுத்துவது சரிதானா? தமிழ் முறையிலேயே புரோகிதம் செய்யலாம், தமிழ் முறையிலே வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற கருத்தெல்லாம் முன்வைக்கப்படும் போது ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதாவது சுந்தரர் சுந்தரர் நாயன்மார்களில் ஒருவர், குறிப்பாக சொல்லணும்னா தேவார மூவர்களில் ஒருவர், ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறப்பான இடத்தை பெறுவோர், சிவபெருமானுக்கு தோழன் என்கின்ற ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து போற்றப்படுகின்ற ஒரு நாயன்மார். இவரிடம் சிவபெருமான் என்ன சொல்றார் அப்படின்னா, என்னை வந்து தமிழால் அர்ச்சனை செய் அப்படின்னு வந்து சொன்னார். இதை வந்து மேற்கோளாக காட்டி தமிழிலேயே அர்ச்சனை செய்யலாமே அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வந்து சொல்றாங்க. இதற்கு வந்து ஏன் இவ்வாறு சிவபெருமான் வந்து தமிழில் வந்து தன்னை பாட சொன்னார் அப்படிங்கிறதுக்கும் ஒரு நல்ல விளக்கத்தை வந்து ஆசிரியர் வந்து கொடுக்குறார். அதாவது ஆதிசைவர் குலத்தில் பிறந்தவர் இந்த நாயன்மார், யாரு? நம்மளுடைய சுந்தரர். அப்படி பிறக்கும்போது ஆதிசைவர்கள் என்றாலே பொதுவாக அவர்கள் வேதங்களை படித்தவர்கள் என்றாலும் கூட ஆகமங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படித்தவர்கள். இப்போ அர்ச்சனை சொல்லு அப்படின்னு சொன்னாலே அவர் ரொம்ப இயற்கையாகவே சம்ஸ்கிருதத்தில் தான் சொல்லுவார். அதை தவிர்க்கும் பொருட்டு தமிழிலே தன்னை துதித்து நூல்கள் வர வேண்டும் என்பதுதான் சிவபெருமானுடைய எண்ணம். அப்படிங்கிறனால அப்படியான ஒரு கட்டளையை சிவபெருமான் இட்டார் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து சொல்றார். அதே போல பொதுவாக சொல்லப்படுற ஒரு விஷயம், கண்ணப்பர் கண்ணப்பருக்கு எவ்வாறு சிவபெருமான் அருளினாரோ அதே போல சிவகோச்சாரியாருக்கும் அதே இரண்டு பேரையும் ஒரே தரத்தில் வைத்து தான் சிவபெருமான் பார்த்திருக்கிறார் அப்படிங்கிற கருத்தையும் நூலாசிரியர் வந்து வைக்கிறார். அதாவது கட்டுரை ஆசிரியருடைய பார்வையில் என்னன்னா, இந்த இரண்டு பேரை வைத்துக்கொண்டு ஒரு மொழி அரசியல் இதே இதுக்கு உள்ளே இருக்கு அப்படின்னு சொல்லி கட்டுரை ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் மறுத்து இங்கே இருப்பது தூய பக்தி ஒன்றுதான். அதாவது கண்ணப்பர் தனக்கு தெரிந்த ஒரு பக்தி மொழியிலே அவர் செய்கிறார். அதாவது மொழினா இங்கே லாங்குவேஜ்னு எடுத்துக்க முடியாது, அந்த பாவனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தனக்கு தெரிந்த விஷயத்தை முறையில் பூஜை செய்து சிவபெருமானை அடைகிறார். அதே போலதான் சிவகோச்சாரியாரும் தான் அறிந்த தனக்கு கற்பிக்கப்பட்ட சரியான முறைகளை பின்பற்றித்தான் சிவபெருமானை அடைகிறார். இருவருமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி இந்த நூல் வந்து சில பல விளக்கங்களை கொடுத்து முடிகிறது. எந்த வகையில் இந்த நூல் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைய தேதியில் திருமுறை புரோகிதம் அப்படிங்கிறது ரொம்ப பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஆசிரியருடைய கருத்து என்ன அப்படின்னா, நீங்கள் வேள்வி செய்யக்கூடிய சம்ஸ்கிருத மந்திரங்களுக்கு பதிலாக இப்போ ஸ்வாஹா அப்படின்னு சொல்கிறோன்னா ஏற்றுக்கொள் அப்படின்னு கூட நீங்கள் தமிழில் சொல்லிட்டு போங்க, அதில் ஒன்றும் பெரிய தப்பில்லை. ஆனால் மோட்சத்தை தரக்கூடிய பாடல்கள், மோட்சத்துக்கு வழிகாட்டக்கூடிய திருமுறை பாடல்களை கொண்டு போய் அங்கே வேள்வி செய்வதற்கு, அதாவது வேள்வி அப்படி என்பது அதிகபட்சமாக ஸ்வர்க்கத்தை தான் தருமே தவிர சிவபதம், அதாவது பரமபதம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, மோட்சத்தை தரவல்லது கிடையாது அப்படிங்கிறது தான் சைவ சமயத்துடைய கொள்கை. அப்படி இருக்கும்போது மோட்சத்தை நோக்கி செல்லக்கூடிய பாதையை காட்டுகின்ற திருமுறைகளை அதனுடைய படியில் இருந்து குறைத்து வேள்வி சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் ரொம்ப தெளிவாகவே வந்து சொல்றார். இந்த மொழி ரீதியான குழப்பங்களில் சிக்குண்டு சமயத்தை அணுகத் தெரியாதவர்கள் கட்டாயமாக இந்த நூலை படித்து தெளிவுற வேண்டும் என்ற நோக்கில் தான் நம்ம வந்து இந்த நூலை வந்து இன்னைக்கு அறிமுகம் பண்ணியிருக்கோம். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.